பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13இலிருந்து 16 வசனங்கள் வரை. சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாயிருக்க கடவோம். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறே சிந்தையாயிருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகிலும் நாம் எதுவரையில் தேறியிருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. இவ்வுலகில் செழிப்பாக வாழ வேண்டும், அதுதான் என்னுடைய இலக்கு என்று நாம் நினைக்கலாம். ஆனால் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளை அடைவதே என் இலக்கு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறார். நம்முடைய சிந்தை உலக மக்களின் சிந்தையைப் போல் இருக்கிறதா, அல்லது கிறிஸ்து இயேசுவின் சிந்தை நமக்குள் இருக்கிறதா? உலகத்தின் மேன்மை இயேசு நமக்கு கொடுக்கும் கிருபைக்கு ஒப்பானதல்ல. இயேசுவை விசுவாசிக்கிற யாவருக்கும் ஒரு இலக்குண்டு. என் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், நான் பரிசுத்தமாக வாழ்ந்து நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே. நாம் இயேசுவை நோக்கி, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று நம்மை தாழ்த்தி அவரிடத்தில் ஜெபம் பண்ணினால், அவர் நம் பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி நம்மை உயர்த்துவார். அவர் நம்மை நீதியின் பாதையிலே நடத்துவார். நம்மோடு இருந்து நமக்கு சமாதான வாழ்வு தருவார். சுகமாய் காத்துக்கொள்வார். இப்படி இருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்கள். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம்.
2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். ஆகையால் இயேசுவின் பின்னே போவதே நம் இலக்கு என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதன் பலன் நித்திய ஜீவன் அடைவது. ஜெபம். இயேசுவே, பின்னிட்டு பாராதபடி உம்மை பின்தொடர எனக்கு கிருபை அருளும். ஆமென். Thanks for watching. Like, share, subscribe.